அஸ்ஸலாமு அலைக்கும். Hi everyone, welcome back to I N World Recipes. இன்றைக்கி வீடியோவும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மிச்சமே யூஸ்ஃபுல்லாக இருக்க போகுது. என்னாண்டா உங்களுக்கு குறைஞ்ச முதலீட்டில் கூடிய லாபம் எடுக்கலுமான மாதிரி வீட்டில் இருந்தபடியே உங்களுக்கு தொழில் இல்லாமல் இருந்தாலும் உங்களுக்கு இதை வந்து உங்களோட சுய தொழிலாக இதை வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கொள்ளையிலும் உங்களுக்கு ஸ்வீட்ஸ் வந்து உங்களுக்கு செஞ்சு நிறைய ஷாப்ஸ்க்கு வந்து உங்களுக்கு போடையிலும் அந்த மாதிரி ஸ்வீட் வந்து ஒரு த்ரீ வீக்ஸ்க்கு ஸ்டோர் பண்ணி வைக்கலுமான மாதிரி ஒரு ஈஸியான நல்லாவே ஈஸியான எங்களுக்கு டைமும் வந்து மிச்சம் வேஸ்ட் ஆகாது, சூப்பராகவே செஞ்சு கொள்ளையிலும் ஒரு ஒன் ஹவர் உள்ளுக்கு எங்களுக்கு நிறைய செஞ்சு கொள்ளையிலும். அதனால அது மாதிரி நல்ல ஸ்வீட் ரெசிபி ஒன்று தான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கிறேன். உங்களுக்கு வந்து இந்த வரக்கூடிய ஈத்க்கும் உங்களுக்கு இந்த ஸ்வீட்டை வந்து செஞ்சு சர்வ் பண்ணிடலும். அந்த மாதிரி நல்ல ஈஸியான ரெசிபி ஒன்று. இப்போ வாங்க வீடியோ கண்டினியூ பண்ணுவோம். ஃபஸ்ட்டாக நான் வந்து இந்த ஸ்வீட் செய்கிறதுக்கு முன்னுக்கே நான் வந்து ட்ரேயை ரெடி பண்ணி வச்சுக்கொள்கிறேன். இதில் வந்து கட் பண்ணுறதுக்கு ஒரு மேலால் ஒரு ட்ரே உண்டு வந்திருக்கி, கட் பண்ணுற ஒரு கட்டர் உண்டு. அதனால எங்களுக்கு கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதுக்கு நான் வந்து பட்டர் கொஞ்சம் அப்ளை பண்ணி எடுத்து வச்சுக்கொள்கிறேன். இப்போ இதுக்கு தேவையான மெயின் இன்க்ரீடியன்ட் தான் இந்த பொட்டேட்டோ. பொட்டேட்டோ வந்து நான் நல்லா பாயில் பண்ணி எடுத்திருக்கிறேன். இப்போ இதை வந்து மேஷ் பண்ணி எடுத்துக்கொள்ள வேணும். நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உங்களுக்கு இதில் மெஷர்மெண்ட்ஸ் எல்லாத்தையுமே தரேன். அப்போ உங்களுக்கு ஈஸியாக செஞ்சு கொள்ளையிலும். இதுக்கு வந்து எங்களுக்கு மில்க் மேடோ மில்கோ எதுவுமே ஆட் பண்ண தேவையில்லை, ஈஸியாகவே செஞ்சு கொள்ளையிலும். இதை வந்து ஒரு மேஷரால் நல்லா மேஷ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லாட்டி இந்த மாதிரி ஒரு ஃபோக்கை வச்சு நல்லா மேஷ் பண்ணிக்கோங்க. மிச்சம் அந்த துண்டுகள் எல்லாம் பெருசு பெருசாக இல்லாமல் சின்ன துண்டுகள் வந்து இருந்துச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் வந்து நல்லாவே மேஷ் பண்ணிக்கொள்கிற மட்டுக்கும் உங்களுக்கு வந்து இதை எந்த இன்க்ரீடியன்ட் வச்சு இந்த ஸ்வீட்டை செஞ்சுருக்கீன்னு கண்டுபிடிக்கவே இயலாத அளவுக்கு சூப்பராக இந்த ஸ்வீட்டை செஞ்சு எடுத்துக்கொள்ளையிலும். டேஸ்ட்டும் வந்து சொல்லவே தேவையில்லை, சூப்பர் டேஸ்ட் இந்த ரெசிப்பியில் வந்து. இப்போ வந்து நான் எல்லாத்தையுமே நல்லா மேஷ் பண்ணி எடுத்துட்டேன். இந்த ரெசிபி வந்து பார்த்திங்கன்னா எந்த பிரச்சனையுமே இல்லாமல் த்ரீ வீக்ஸ் வரைக்கும் எங்களுக்கு வந்து வச்சுக்கொள்ளையிலும். அதனால உங்களுக்கு பயம் இல்லாமல் சேல் பண்ணிக்கொள்ளவும் மேலும். இப்போ நான் வந்து ஒரு பெரிய தாச்சு எடுத்திருக்கிறேன். அதில் வந்து நான் மேஷ் பண்ணின இந்த பொட்டேட்டோஸை வந்து ஆட் பண்ணிக்கொள்கிறேன். இப்போ நீங்கள் வந்து ஃபஸ்ட்டாக வந்து தாச்சை வச்சுட்டு நீங்கள் ஸ்டவ் ஆன் பண்ண வேணாம். ஸ்டவ் ஆன் பண்ண முன்னுக்கு தான் இதெல்லாம் நான் செஞ்சு கொள்கிறேன். இப்போ வந்து நான் இதுக்கு சுகர் ஆட் பண்ணிக்கொள்கிறேன். சுகர் ஆட் பண்ணிவிட்டு இப்போ வந்து தேவையான அளவு சால்ட் சால்ட் வந்து ஒரு பிஞ்ச் ஆஃப் சால்ட் ஆட் பண்ணால் போதும். இப்போ வந்து ஒரு ஸ்பூனை வச்சு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. இது மிக்ஸ் பண்ண போக்கொள்ள இது எல்லாமே நல்லாவே வந்து மெல்ட் ஆகிடும் அந்த சுகர் இருக்கிறனால. ஆனால் வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிக்கொள்ளுவானா, ஸ்டவ் ஆன் பண்ண மொதவே வந்து இதை வந்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணக்கொள்ள இது வந்து மெல்ட் ஆகிரும். மெல்ட் ஆகினதுக்கு பிறகு தான் நீங்கள் வந்து ஒரு லோ ஃப்ளேமில் வந்து லோ ஃப்ளேமில் இல்லை கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சா கூட பரவாயில்ல. ஆனால் தீயாமல் வச்சிங்கன்னா சரி, எங்களுக்கு தீயாமல் இதை செஞ்சு கொள்கிறேன்னா நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சு, அப்படி இல்லாட்டி லோ ஃப்ளேமில் வச்சு சரி இதை வந்து நல்லா குக் பண்ணிக்கொள்ள வேணும்.
பாருங்கள், இப்போ இதை மிக்ஸ் பண்ணிக்கொண்டே இருக்க போக்குள்ள இந்த மாதிரி நல்லா லிக்விடாக வந்துடும். இப்போ நாங்கள் வந்து இதுக்கு கலரிங் கொஞ்சம் ஆட் பண்ணுறோம். உங்களுக்கு கலரிங் தேவையில்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ஒயிட் கலருக்கும் உங்களுக்கு செஞ்சு கொள்ளையிலும். நான் வந்து ஃபுட் கலரிங் ஆட் பண்ணுறேன். இது வந்து நான் பவுடர் தான் ஆட் பண்ணுறேன். நான் லிக்விட் கலர் ஆட் பண்ணல, பவுடர் ஆட் பண்ணுறேன். லைட்டாக வந்து எல்லோ கலருக்கு மாதிரி இருந்துச்சுன்னா இந்த ஸ்வீட் வந்து சூப்பராகவே இருக்கும். அதனால நான் வந்து எல்லோ கலர் ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு லிக்விட் இருந்துச்சுன்னா லிக்விட் கலரும் உங்களுக்கு ஆட் பண்ணிக்கொள்ளையிலும். இப்போ இதை வந்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கொள்கிறேன். நீங்கள் வந்து இது லிக்விடாக அப்படியே தானே இருக்கி தீயாது அப்படின்னு நினச்சி நீங்கள் அப்படியே சும்மா விட்டுருவானா இது வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கொண்டே தரிக்க வேணும். இப்படி தான் நாங்கள் வந்து டொஃபி செய்கிறோன்னா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொண்டே தரிக்க வேணும். பாருங்கள், கொஞ்சம் லைட்டாக கொதிக்க கொதி ஒன்று வந்துட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் இந்த டைமில் வெனிலா ஆட் பண்ணுறேன். நான் வந்து வெனிலா பவுடர் தான் ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு வெனிலா லிக்விட் இருந்துச்சுன்னா நீங்கள் லிக்விட் ஆட் பண்ணிக்கோங்க. நான் பவுடர் லைட்டாக ஆட் பண்ணுறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு பிறகு பாருங்கள், இது நல்லா இந்த மாதிரி குக்காகி நல்லா வருது. இது வந்து நாங்கள் இதை குக் பண்ணி கொண்டு நிற்க போக்குள்ள வந்து கைவிடாமல் கிளறி கொண்டே இருக்க வேணும். இதில் வந்து பதம் பார்க்குறதுன்னா நீங்கள் வந்து ஒரு பவுலுக்கு தண்ணி கொஞ்சம் எடுத்து இது வந்து இந்த மாதிரி போட்டு பாருங்கள். இது வந்து அப்படியே கரைஞ்சி போச்சுன்னா இன்னும் வந்து நீங்கள் இதை நல்லா மிக்ஸ் பண்ண வேண்டியது இருக்கும். அப்படி இல்லாட்டி இது இப்படியே வந்து நின்று இதை நாங்கள் எடுக்கக்குள்ள ஒரு மஸ்கட் மாதிரி அப்படியே மேலேக்கு வந்துச்சுன்னா பாருங்கள், இது மஸ்கட் மாதிரி இந்த மாதிரி வந்துச்சுன்னா எங்களுக்கு வந்து பதம் வந்து சரி. நீங்கள் பதம் சரின்னு சொல்லிவிட்டு நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அதோடு இறக்கிடாமல் கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு இது அப்படியே இந்த மாதிரி கிளறி கொண்டே இருங்க. இது எங்களுக்கு இப்படி ஊற்றக்குள்ளே வந்து எங்களுக்கு விளங்கும். இந்த பாருங்க உடஞ்சி உடஞ்சி போகுது. அப்படி வந்துச்சுன்னா எங்களோட பதம் வந்து சரியான பதம் தான். இப்போ வந்து நான் ஏற்கனவே ரெடி பண்ணி வச்ச ட்ரேயில் வந்து இதை மாற்றி வச்சுக்கொள்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த டைமில் பொட்டேட்டோ வந்து நல்லாவே விலை குறவுக்கு இருக்கி. அதனால் வந்து உங்களுக்கு ஒரேடியாக ஒரு ரெண்டு கிலோ மாதிரி நீங்கள் எடுத்து செஞ்சு கொண்டீங்கன்னா வந்து உங்களுக்கு நல்லாவே இருக்கும். உங்களுக்கு பிஸ்னஸ்க்கு வந்து சூப்பராகவே இருக்கும். நீங்கள் இது மாதிரி செஞ்சீங்கன்னா நான் வந்து அரை கிலோவுக்கு செய்கிறேன் என்னன்னா உங்களுக்கு காட்டுறதுக்காக அரை கிலோவுக்கு வந்து நான் செஞ்சு காட்டுறேன். அப்போ உங்களுக்கு மெஷர்மெண்ட்ஸ் எல்லாத்தையுமே பார்த்து உங்களுக்கு அந்த மாதிரி செஞ்சு கொள்ளையிலும். இந்த அரை கிலோலையும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பீசஸ் வந்து எங்களுக்கு கட் பண்ணி கொள்ளையிலும். நீங்கள் வந்து ஒரு பத்து பீஸ் அந்த மாதிரி சின்னதாக க்யூபாக கட் பண்ணி பத்து பீஸ் அந்த மாதிரி எடுத்து நீங்கள் வந்து ஒரு பொலித்தீனில் போட்டு நீங்கள் வந்து சீல் பண்ணி லேபிள் அடித்து இந்த மாதிரி உங்களுக்கு கடைக்கு கொடுத்து கொள்ளையிலும். அப்படி இல்லாட்டி டப்பில் வந்து போட்டு ஒரு டப் இவ்வளோ அந்த மாதிரி உங்களுக்கு வந்து கொடுத்து கொள்ளையிலும். இந்த டொஃபி வந்து பார்த்திங்கன்னா ஒரு டொஃபி வந்து டுவெண்ட்டி ருபீஸ்க்கு உங்களுக்கு வந்து கொடுக்கலும். நான் வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்க்ரேப்பர் எடுத்து இதை வந்து நல்லா வந்து நான் கொஞ்சம் லேசாக மேலால் வந்து பட்டரை தடவி இந்த மாதிரி நல்லா செஞ்சு கொண்டுட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் அந்த கட்டரை வந்து வச்சு இதை வந்து கட் பண்ணிக்கொள்ள வேணும். நான் வந்து லேசாக அந்த அச்சு எடுக்கிறதுக்கு இந்த கட்டரை வந்து வச்சேன். அப்போ எங்களுக்கு கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும்ன்றனால இப்போ நான் வந்து இது இது வந்து வெட்டிங் கேக் வெட்டுற கட்டர் தான். இது கேக் பீஸ் வந்து வெட்டுற கட்டர் இது. அது வந்து நான் டொஃபிக்கு வந்து நான் யூஸ் பண்ணிக்கொள்கிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா இது வந்து எனக்கு இப்படி கட் பண்ணிவிட்டு இது வந்து ரெண்டாக கட் பண்ணால் சரியான சைஸ்க்கு வந்து எங்களுக்கு கட் பண்ணி எடுத்துக்கொள்ளிலும். அப்படி இல்லாட்டியும் பிரச்சனை இல்லை, உங்களுக்கு வந்து விருப்பமான மாதிரி கட் பண்ணி கொள்ளிலும் சின்னதாக. இப்படி நீங்கள் கட் பண்ணிட்டீங்கன்னா லேசியாக இருக்கும் உங்களுக்கு எடுத்துக்கொள்கிறதுக்கும். ஏன்டா இது வந்து நல்லாவே ஆற முந்தியே நீங்கள் வந்து இந்த மாதிரி பீஸ் போட்டுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து கட் பண்ணி எடுத்துக்கொள்ளிலும். இந்த பீஸ் போட்டு வைக்கிறனால எங்களுக்கு வந்து இது நல்லாவே ஹை ஆகிரும். ஹை ஆகினோடனே எங்களுக்கு கழட்டி எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். பாருங்கள், இது நல்லாவே வந்து இப்போ நான் பீஸ் போட்டு வச்சிருக்கிறேன். இது வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா கட்டி ஆக வேணாம், அது கொஞ்சம் டைம் எடுக்கும். நல்லா ஆறின பிறகு தான் நாங்கள் வந்து பீசஸை ரிமூவ் பண்ணிக்கொள்கிறேன். இந்த ஸ்வீட் வந்து பார்த்திங்கன்னா யாருமே சொல்ல மாட்டாங்க பொட்டேட்டோவில் தான் செஞ்சிருக்கீன்னு. அந்த அளவுக்கு நல்ல ஒரு பர்ஃபிட டேஸ்ட் வந்து இந்த ஸ்வீட்டில் கிடைக்கும். இது வந்து த்ரீ வீக்ஸ் வரைக்கும் வச்சுக்கொள்ளையிலும்ன்றனால வந்து உங்களுக்கு நேரத்தோடு இது வந்து செஞ்சு உங்களுக்கு பெருநாளைக்கும் வந்து உங்களுக்கு வச்சுக்கொள்ளையிலும் அந்த அளவுக்கு வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு வந்து செய்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டே ரெண்டு இன்க்ரீடியண்ட்டை வச்சு இந்த சூப்பரான ஸ்வீட்டை நீங்கள் வீட்டிலேயே செஞ்சு உங்களுக்கு இந்த ஈத்க்கும் வந்து சர்வ் பண்ணிக்கொள்ளையிலும் யாருமே நம்ப மாட்டாங்க இது வந்து பொட்டேட்டோவில் தான் செஞ்சுருக்கீங்க. அந்த அளவுக்கு பர்ஃபியோட டேஸ்ட் வந்து இந்த ஸ்வீட்டில் கிடைக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நான் இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் டப் எடுத்திருக்கிறேன். டப்பில் வந்து நான் எத்தனை பீஸ் போடுறேனோ அத்தனை பீஸை வச்சுட்டு அதுக்கான விலையை வந்து நான் இதில் வந்து மென்ஷன் பண்ணி விடுவேன். மேலால் வந்து லிட்டை போட்டுட்டு அதில் வந்து ஸ்டிக்கர் ஒட்டினா எங்களுக்கு வந்து சூப்பராகவே இதை சேல் பண்ணிலும் பார்க்குறதுக்கும் பசந்தாக இருக்குது. அதனால் வந்து யாரும் எடுக்காமல் இருக்கவும் மாட்டாங்க. இது வந்து நல்லா சேல் ஆகும். உங்களுக்கு இந்த மாதிரி சின்ன business வந்து வீட்டில் இருந்தே உங்களுக்கு தொடங்கி கொள்ளையிலும் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு மிச்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Until then, bye bye from I N World Recipes. Thank you so much for watching.